கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, அருமையான இந்த நாளிலும் உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் உப்பும் வெளிச்சமும் என்ற உவமை குறித்து தியானிக்கும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த தலைப்பை நான் முதலாவது எடுத்திருக்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உவமையைத்தான் முதலாவதாக சொன்னாரா என்று நாம் பார்க்கிற பொழுது வேதத்தில் அப்படி எங்கும் காணப்படவில்லை. ஆனாலும் நான்கு சுவிசேஷ வேத பகுதிகளிலே மத்தேயு முதலாவதாக இருப்பதினாலே இந்த மத்தேயு பகுதியிலே முதலாவதாக வருகிற உவமையாக இந்த உப்பும் வெளிச்சமும் என்ற உவமை இருக்கிறபடினாலே நான் இதை முதலாவதாக எடுத்திருக்கிறேன். இந்த நாளிலும் நாம் இதை குறித்து ஆராய்ந்து பார்க்கும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். நீங்கள் யாவரும் உங்கள் செவிகளை சாய்த்து இந்த வசனங்களை கேட்கும்படியாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வேத வசனம் இப்படியா சொல்லுகிறது, கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவான் என்ற வார்த்தையின் பிரகாரம் இந்த நாளிலும் நீங்கள் இதை கேட்டு உங்கள் வாழ்வை பயனுள்ள வாழ்வாக மாற்றிக்கொள்ளும்படி நான் உங்களை அழைக்கிறேன். மாணவர்களே, இந்த உப்பையும் வெளிச்சத்தையும் குறித்ததான பகுதி மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலிருந்து பதினாறாம் வசனம் வரை இது குறிக்கப்பட்டிருக்கிறது. நான் இதை உங்களுக்கு வாசிக்கிறேன். நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள். உப்பானது சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷனால் மிதிக்கப்படுவதற்கும் ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது. நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. விளக்கை கொளுத்தி மரக்காலில் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள். அப்பொழுது அது வீட்டிலுள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவது. இந்த வார்த்தைகளை நாம் ஆய்ந்து பார்க்கிற பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பதிமூணாம் வசனத்திலும் பதினாலாம் வசனத்திலும் சொல்கிறார், நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். பதினாலாம் வசனத்திலே நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். இங்கே நீங்கள் என்று அவர் குறிப்பிட்டு சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உவமையை அவர் சொல்லுகிற இடம் எங்கு என்று நாம் பார்க்கிற பொழுது, இதை மலை பிரசங்கம் என்று சொல்லுவார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த ஐந்தாம் அதிகாரத்திலிருந்து ஏழாம் அதிகாரம் முடியும் வரையிலே அவர் மலையிலே பிரசங்கித்ததாக சொல்லப்படுகிறது. அநேக ஜனங்களின் மத்தியிலே அவர் இதை பிரசங்கிக்கிறார் என்று நாம் பார்த்தாலும், ஆனால் குறிப்பாக இதை யாருக்காக பிரசங்கிக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஐந்தாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே நாம் பார்க்கிற பொழுது, அவர் திரளான ஜனங்களை கண்டு மலையின் மேல் ஏறினார். அவர் உட்கார்ந்த பொழுது அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் வந்தார்கள். இரண்டாம் வசனம், அப்பொழுது அவர் தமது வாயை திறந்து அவர்களுக்கு உபதேசித்து சொன்னது என்னவென்றால், இங்கே பார்க்கிறோம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திரளான ஜனங்களை அவர் கண்டு மலையின் மேல் ஏறினார் என்று பார்க்கிறோம். ஆனால் அந்த ஜனங்களுக்கு அவர் போதிக்கவில்லை. அவர் உட்கார்ந்த பொழுது அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் வந்தார்கள். அவர்கள் வந்த பிறகுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்பொழுது அவர் தமது வாயை திறந்து அவர்களுக்கு உபதேசித்து சொன்னார் என்று நாம் பார்க்கிறோம். அப்படியானால் இந்த பகுதியை நாம் சற்று ஆய்ந்து பார்க்கிற பொழுது, திரளான ஜனங்கள் சூழ்ந்திருக்கிற இடத்திலே தம்முடைய சீஷர்கள் வந்த பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திரளான ஜனங்கள் மத்தியிலே தம்முடைய சீஷர்களுக்கு இந்த உபதேசத்தை சொல்லுகிறார் என்று இந்த பகுதி நமக்கு தெளிவாக சுட்டி காட்டுகிறது. அப்படியானால் இந்த பதிமூன்றாம் வசனத்திலும் பதினான்காம் வசனத்திலும் அவர் நீங்கள் நீங்கள் என்று சுட்டி காட்டுகிறது யார் என்று நாம் பார்க்கிற பொழுது, தம்முடைய சீஷர்களை சொல்லுகிறதாக இங்கே நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, தம்முடைய சீஷர்களை பார்த்து தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீங்கள் உலகிற்கு உப்பாய் இருக்கிறீர்கள் என்றும் நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள் என்றும் அவர் சொல்லுகிறார். யார் இந்த சீஷர்கள் என்று இன்றைக்கு நாம் ஆய்ந்து பார்க்கிற பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் அவருடைய சீஷர்களாக இருக்கிறோம். அப்படியானால் இந்த வார்த்தை யாருக்காக என்று நாம் பார்க்கிற பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்று அவருடைய சீஷர்களாக சேர்க்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் இந்த வசனம் பொருந்தும். உங்களை பார்த்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீங்கள் உலகத்திற்கு உப்பாய் இருக்கிறீர்கள் என்று, நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள் என்று. அப்போ நம்மை குறித்து ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்னவென்று சொன்னால், இந்த உலகத்திற்கு உப்பாகவும் வெளிச்சமாகவும் நாம் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். பிரியமானவர்கள், ஏன் விரும்புகிறார் என்று சொன்னால், இந்த உலக மக்களின் வாழ்வை நாம் பார்க்கிற பொழுது அவர்கள் உப்பற்றவர்களாகவும் வெளிச்சமற்றவர்களாகவும் காணப்படுகிறார்கள். இந்த உப்பை குறித்து சொல்லுகிற பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார் பதிமூன்றாம் வசனத்திலே, உப்பானது சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்கும் ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது என்கிறார். அப்போ உப்பினுடைய தன்மை, உப்பினுடைய நன்மை எங்கே இருக்கிறது என்று நாம் பார்க்கிற பொழுது அதனுடைய சாரத்திலே அதனுடைய நன்மை இருக்கிறதை, அதனுடைய பயன் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதுபோல நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள் என்று அவர் சொல்லுகிற பொழுது நாம் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். விளக்கை கொளுத்தி மரக்காலின் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள், அப்பொழுது அது வீட்டிலுள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பதினைந்தாம் வசனத்திலே நாம் பார்க்கிற பொழுது, அப்போ நாம் விளக்காக இருக்க வேண்டும், வெளிச்சமாக இருக்க வேண்டும், பிறருக்கு பயனுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதை இந்த பகுதி நமக்கு சுட்டி காட்டுகிறது. உப்பானது சாரமற்று போனால் என்ற அந்த வார்த்தையும், விளக்கை கொளுத்தி மரக்காலின் மேல் வைப்பார்கள், அது வீட்டிலுள்ள யாவருக்கும் வெளிச்சம் தரும் என்ற வார்த்தையும், இந்த சாரம் வெளிச்சம் இது ரெண்டும் எதை குறிக்கிறது என்று சொன்னால், பதினாறாம் வசனத்திலே நாம் பார்க்கிற பொழுது அங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவது என்று சொல்லுகிறார். அப்போ வெளிச்சம் என்றும் சா ஆண்டவர் உப்பினுடைய சாரம் என்றும் எதை சொல்லுகிறார் என்று சொன்னால், உங்கள் நற்கிரியைகளை கண்டு என்று அவர் சொல்லுகிறார். அப்போ நம்முடைய நற்கிரியைகளையே ஆண்டவர் உப்பின் சாரமாகவும் வெளிச்சமாகவும் இங்கே சுட்டி காட்டுகிறதை பார்க்கிறார். அப்போ நற்கிரியை உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அந்த நற்கிரியைகள் என்னவென்று ஆண்டவர் விளக்குவதற்காகவே இந்த உவமையை அவர்களுக்கு சொல்லியிருக்கிறார். இந்த உப்பினுடைய உவமையும் வெளிச்சத்தினுடைய உவமையும் அவர் எதற்காக சொல்லுகிறார் என்று நாம் பார்க்கிற பொழுது, நீங்கள் நற்கிரியைகள் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அந்த நற்கிரியைகளைத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலிருந்து பன்னெண்டாம் வசனம் வரை அவர்களுக்கு சுட்டி காட்டுகிறார். அதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த உவமையை அவர்களுக்கு இவர் ஆண்டவர் சொல்லுகிறார்.
மூன்றாம் வசனத்திலே பார்க்கிற பொழுது, ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று சொல்லுகிறார். இந்த வசனங்களை நாம் பார்க்கிற பொழுது பொதுவாக சொல்லுகிறதைப் போல இருக்கும். ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டது, அப்படி அப்படிப்பட்டவர்கள் உடையது என்று அவர் சொல்லுகிற பொழுது நாம் இதை எல்லோருக்கும் சொல்லுகிறார் என்று தான் நினைத்து கொள்வோம். ஆனால் ஆண்டவர் தம்முடைய சீஷர்களுக்கு இதை சொல்லுகிறார். ஏனென்று சொன்னால், நீங்கள் தான் உலகத்திற்கு உப்பாகவும் உலகத்திற்கு வெளிச்சமாகவும் இருக்கிறீர்கள். உங்களுடைய நற்கிரியைகள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது ஆவியில் எளிமை உள்ளதாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள் என்று சொல்லுகிறார். அப்போ இந்த உலகத்திலே துயரப்படுகிறதை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆண்டவர் இங்கே தம்முடைய சீஷர்கள் அந்த துயரப்படுகிற காரியத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அது மாத்திரமல்ல, சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்து கொள்ளுவார்கள் என்று சொல்லுகிறார். சாந்த குணம் யாரிடத்தில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவருடைய பிள்ளைகளிடத்திலே இருக்க வேண்டும். அந்த வசனங்கள் எல்லாம் நாம் ஆராய்ந்து பார்க்கிற பொழுது பிரியமானவர்களே, இந்த ஒவ்வொன்று காரியத்தையும் ஆண்டவர் தம்முடைய சீஷர்களுக்கு சொல்லுகிறதை நாம் அறிந்திருக்கிறோம். அப்படியானால் ஆண்டவர் மூன்றாம் வசனத்திலிருந்து பன்னெண்டாம் வசனம் வரை அவர் சொல்லுகிற அந்த காரியத்தை நாம் வாசித்து பார்த்து இதை அவருடைய சீஷர்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். அதாவது இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் இதை சொல்லுகிறார் என்று நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். அப்போ நீங்களும் நானும் எப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால், உப்புள்ளவர்கள் வெளிச்சமுள்ளவர்கள் என்று சொல்லுகிற பொழுது ஆண்டவருடைய நற்கிரியைகளை நாம் வெளிப்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த மூன்றாம் வசனத்திலிருந்து பன்னெண்டாம் வசனம் வரை சொல்லப்பட்ட ஒவ்வொரு காரியமும் தான் அந்த நற்கிரியைகள். இதுதான் உப்பினுடைய சாரமாகவும் விளக்கினுடைய வெளிச்சமாகவும் காணப்படுகிறது. அப்போ நீங்கள் உப்புள்ளவர்களாக, சாரமுள்ளவர்களாக, வெளிச்சமுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த மூன்றாம் வசனத்திலிருந்து பன்னெண்டாம் வசனம் வரை ஆண்டவர் சொல்லுகிற ஒவ்வொரு காரியத்தையும் நாம் படித்து அறிந்து அதன்படி செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இந்த உப்பும் வெளிச்சமும் எதை குறிக்கிறது என்று சொன்னால், இந்த ஆண்டவர் சொன்ன மேற்கு அந்த மூன்றாம் வசனத்திலிருந்து பன்னெண்டாம் வசனம் வரை சொன்ன ஒவ்வொரு காரியமும் அந்த நற்கிரியைகளையுமே அது குறிக்கிறது. அந்த நற்கிரியைகளை அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதுதான் உலகத்திற்கு உப்பாய் இருக்கிறது, இதுதான் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறது என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை ஆண்டவர் சுட்டி காட்டும் வண்ணமாகவே இந்த உவமையை அவர்களுக்கு எடுத்து உரைக்கிறார்.
பதினைந்தாம் வசனத்திலே நாம் பார்க்கிற பொழுது, விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள், அப்பொழுது அது வீட்டிலுள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். பிரியமானவர்களே, நீங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒரு பிள்ளையாக இருக்கலாம். உங்கள் குடும்பத்திலே ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இருக்கலாம். அப்போ இந்த வீட்டிலே யார் வெளிச்சம் என்று பார்க்கிற பொழுது நீங்கள் தான் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். அந்த வெளிச்சத்தை எப்படி கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவர் சொல்லுகிறார், என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளினால் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்லுவார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். உங்களுக்கு முன்னிருந்த தீர்க்கதரிசிகளையும் அப்படியே துன்பப்படுத்தினார்களே என்று சொல்லுகிறார். உங்கள் குடும்பத்திலே நீங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டது நிமித்தம் உங்களை வெறுப்பார்கள், உங்களை நிந்திப்பார்கள், அல்லது உங்கள் குடும்பத்தில் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் மத்தியிலே நீங்கள் நற்கிரியைகள் உள்ளவர்களாக, பல துன்பங்களை சகித்து கொள்ளுகிறவர்களாக, ஆண்டவருக்காக நீங்கள் ஜீவிக்கிறவர்களாக இருக்கிற பொழுது இந்த துன்பங்கள் உங்களுக்கு ஏற்படும். அப்படி நீங்கள் அதை பொறுத்து கொள்ளுகிற பொழுதுதான் நீங்கள் அந்த வீட்டிற்கு வெளிச்சமுள்ளவர்களாக இருக்கிறீர்கள். அப்படி நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளுகிற பொழுதுதான் அந்த குடும்பத்திற்கு ஒரு சாரமுள்ளவர்களாக இருக்கிறீர்கள். இதை நாம் உணர்ந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். பிரியமானவர்களே, உப்பின் சாரமும் விளக்கின் வெளிச்சமும் நாம் கொடுக்கிற நற்கிரியைகளே என்பதை நாம் உணர்ந்து நம் குடும்பத்திலும் இந்த உலகத்திலும் நாம் நற்கிரியைகளை செய்கிறவர்களாக காணப்படுகிற பொழுது ஆண்டவர் சொன்ன அந்த உலகத்திற்கு உப்பாகவும் உலகத்திற்கு வெளிச்சமாகவும் ஆண்டவருடைய மகிமையை நாம் காண்பிக்கிறவர்களாக இருப்போம். இதனாலே நம்முடைய பரமபிதாவாகிய தேவனை நாம் மகிமைப்படுத்துகிறவர்களாக இருப்போம். நீங்கள் உப்பாகவும் வெளிச்சமாகவும் இருக்கும்படி ஆண்டவர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்துவாராக. ஆமென்.